குறிக்கோளே இல்லாம வீண் அலைச்சல் சந்திக்க கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்புகளுக்கு மனதுல பல குழப்பங்களால ஆளப்பட்டிருக்கிறீங்க. இனி வரக்கூடிய வாரங்கள் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். வணக்கம் நண்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவு மூலமா தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசியில மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்னாம் பாதம் உடையவங்க தனுசு ராசிக்காரங்களா பார்க்கப்படுறாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க எப்படிப்பட்டவங்கிறத சுருக்கமா நாம பார்த்துடலாம். தனுசு ராசி அன்பர்கள் ஒரு சிறந்த ஆன்மீகவாதிகளாக, சாஸ்திர சம்பிரதாயங்களை நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சில சமயங்கள்ல நாத்திகவாதி மாதிரி இருந்தாலுமே தங்களுக்கு மேல ஒரு சக்தி இருக்குங்கிறதுல ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி முன்னோர்கள் சொல்ற வார்த்தையை கடைபிடிக்கக்கூடியவங்களும் இவங்க தான். வீட்டுல மூத்தவங்க யாராவது இருந்தா அவங்க சொல்படி கேட்டு நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தனுசு ராசிக்காரங்க மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல ரொம்ப ஆர்வம் உடையவங்களா இருப்பாங்க. குருவோட ஆதிக்கத்துல பிறந்ததுனால இவங்க எப்போதும் உழைக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். எல்லாருமே நல்லவங்க தான் நம்பி ஏமாறக்கூடியவங்களும் இப்படிதான். அப்படியே ஏமாந்தாலும் ஆத்திரப்பட மாட்டாங்க. பணம் வேணுமா புகழ் வேணுமான்னு கேட்டா பணம் வேண்டான்னு சொல்லக்கூடியவங்க இவங்க தான். அதே மாதிரி தன்னோட சம்பாத்தியத்துல ஒரு பகுதியை தானமா வழங்குறதுல விருப்பம் கொண்டிருப்பாங்க. மஞ்சள் நிறம் இவங்களுக்கு ராசியான நிறமா அமையும். வங்கித்துறை, ஆன்மீகம், கோவில், ஆசிரியர் பணி இதெல்லாமே ஈடுபட்டா புகழ் பெறக்கூடிய வாய்ப்பும் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தியும் சிவனும் தான். சிவ வழிபாடு, பிரதோஷ வழிபாடு உங்க வாழ்க்கையில பல விருப்பங்களை நிறைவேற்றி தரும். அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்க எப்போதும் தாய் மேல அதிகம் பாசம் கொண்டிருக்கக்கூடியவங்களாகவும் அசைவ பிரியவர்களாகவும் இருப்பாங்க. நடக்கும்போது கொஞ்சம் சாஞ்ச மாதிரி நடக்கக்கூடிய இந்த தனுசு ராசி அன்புகளுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாகவே என்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி நீங்களும் அடுத்தடுத்து உங்க வாழ்க்கையில பல பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். நாம செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நியாய அநியாயங்களுக்கு மாதிரி நமக்கு பலனை தரக்கூடிய வியாழ பகவான் தான் இந்த தனுசு ராசிக்கு அதிபதி. அப்படி இருக்கிறப்ப இந்த தனுசு ராசிக்காரங்க நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பாங்க. இந்த மாசத்துல அற்புதமான பல நல்ல பலன்களை இந்த வாரங்கள்ல தொடர்ந்து பெற போறீங்க. தலையை அடகு வச்சாவது கொடுத்த வாக்க காப்பாத்தணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் நீங்க. உறுதியா நிக்கிறதால குடும்பத்துல பல சுப நிகழ்ச்சிகள் நடத்தி காட்டக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. தாய் வழி உறவால உங்களுக்கு பல சங்கடங்கள் ஏற்பட்டாலுமே நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்பட்டீங்கன்னா அதுல இருந்து நிவாரணமும் கிடைக்கும். அரசு ஊழியர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இது கொஞ்சம் கெடுபடியான நிலைமையா தான் இருக்குது. தொடர்ந்து உங்க பணிகளை கவனம் செலுத்திட்டு வாங்க. அதே மாதிரி நீங்க எந்த ஒரு ஆவணத்தை எதையுமே படிச்சு பார்த்து கையெழுத்திடுறதா நல்லது. அரசு ஊழியர்களா இருக்கிறவங்களும் ஆசிரியர்களும் வழக்கறிஞர்களா இருக்கக்கூடியவங்களும் மேன்மையான பலனை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தொழில கிடைக்கக்கூடிய உபரி வருமானத்துல நிலத்துல முதலீடு செஞ்சீங்கன்னா அற்புதமான பலன் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டு வாங்க. அதே மாதிரி உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்களோட நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா பழகுறது நல்லது. கூடவே இருந்து உங்க முதுகுக்கு பின்னாடி பேசக்கூடிய நிறைய நண்பர்கள் இருக்கிறதால அவங்க இனங்கண்டு நீங்க ஒதுக்குறதா நல்லது.
எவ்வளவுதான் அனுசரிச்சு போனாலுமே இந்த காலகட்டத்துல கணவன் மனைவி கூடயே கொஞ்சம் கசப்புணர்வை ஏற்படத்தான் செய்யும். அதனால நீங்க ஈகோ பார்க்காம இருக்கிறதும் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பேச்சுல அனல் தெறிக்கக்கூடிய வார்த்தைகளை நீங்க கட்டுப்படுத்துறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் பிள்ளைகள் வழியிலும் நீங்க கோபத்தை காட்டாதீங்க, கண்டிப்பா காட்டாதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்களுக்கு புரிய வைக்க முயற்சி செய்யுங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு பல அற்புதமான பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். எதிர்பாராம கருத்து வேறுபாடு காரணமா கூட பிரிஞ்சிருந்த உறவினர்கள் கூட இனி ஒண்ணு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு தான். அதே மாதிரி உங்க தோற்றத்துல அழகு கூடும், உங்க மனசுல ஒரு தெளிவும் முகத்துல ஒரு தெளிவும் இருக்கும். இந்த மாசங்கள்ல சொத்து தொடர்பான விஷயங்களுக்கு கூட ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுது. கூட பிறந்த உறவுகளால பிரச்சனை இருந்தாலுமே அது உங்க மனசுல அப்பப்ப கவலை இருந்துகிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் அவங்களை எல்லாமே வெல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. பொருளாதார நிலையிலும் ஒரு நல்ல முன்னேற்றமும் அனுகூலமான மாதமும் அமையும். பல வகையில் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வந்து தரப்போகுதுன்னு சொல்லலாம். இருந்தாலும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். எதிரிகளோட எண்ணிக்கை அதிகமா இருக்கிறதால உங்க மனசுல மகிழ்ச்சி குறையலாம், மன அமைதி குறைவு ஏற்படலாம். அதனால மன அழுத்தத்திலிருந்து நீங்க பாதிக்கப்படாம இருக்கணும்னா தொடர்ந்து நிதானமா இருக்கிறதும் பொறுமையை கடைபிடிக்கிறதும் யோகா தியானம் இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு வர்றது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நீங்க பல கோவில்களுக்கு சென்று வாங்க. உங்க மனசுக்கு விருப்பப்பட்ட கோவிலுக்கு சென்று வழிபட்டு வரதால மனசுல ஒரு அமைதி உண்டாகும். குழந்தைகிட்டையும் சரி, குடும்ப உறுப்பினர்களோடையும் சரி நீங்க கோபத்தை கட்டுப்படுத்துறதா நல்லது. ஈகோ மனப்பான்மையை விட்டுருங்க. பொழுதுபோக்கு மாதிரியான விஷயங்களை ஈடுபட்டு வாங்க. பயனுள்ள காரியத்துக்காக பணத்தை செலவு செய்ய பாருங்க. தேவையில்லாத வீண் அலைச்சலை நீங்க தவிர்க்கிறதா நல்லது. உபயோகமா இருந்தா மட்டும் நீங்க பயணங்களை மேற்கொண்டு வாங்க. அதே மாதிரி உறவு சார்ந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் நீங்க உணர்ச்சி வசப்பட வைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாக்கிடுவாங்க. அதனால நீங்க கொஞ்சம் பார்த்து பழகுங்க. காதலர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இடையே கருத்து வேறுபாடு, வாக்குவாதம் இல்லாம ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால நீங்க கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்துறதும் பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. நேர்மையா இருக்கிறதும் வெளிப்படையான பேச்சு மூலமா தான் இந்த பிரச்சனை எல்லாமே தவிர்க்க முடியும். அதே மாதிரி இந்த மாதிரியான செயல்பாடால தான் கணவன் மனைவிக்கிடையே அன்பும் பாசமும் பெருகும். ஒரு சில நேரங்கள்ல சின்ன சின்ன சண்டை சச்சரவு இது எல்லாமே வரலாம். வாக்குவாதங்களை நீங்க தவிர்க்கிறதால கருத்து வேறுபாடு இல்லாம பண்ண முடியும். நிதி நிலைமைன்னு பார்க்கிறப்ப உங்களுக்கு பொருளாதார நிலைமை சிறப்பாகவே இருக்குது. ஆரோக்கியத்துல மட்டும் தொடர்ந்து கவனம் செலுத்திடுவாங்க. தந்தை வழியோட பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்களும் அமையும். குழந்தைகளோட தேவைக்காக நீங்க கொஞ்சம் பணம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். அது கல்விக்காக கூட இருக்கும். கடன் வாங்கக்கூடிய கட்டாயம் ஒரு சில நேரங்களில் ஏற்படலாம். பணப்புழக்கம் திடீர்னு அதிகரிக்கும். வீடு, ரியல் எஸ்டேட் மாதிரியான விஷயங்கள்ல உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் பண வருவாயின்னு பார்க்கிறப்ப நல்லாவே அமைஞ்சிருக்குது. இடமாற்றம், முதலீடுகளை விற்கக்கூடிய வகையில அப்பப்ப செலவும் வந்து போகும். பங்கு வர்த்த விஷயம் உங்களுக்கு சாதகமாவே இருக்குது. இந்த மாசத்துல இரண்டாவது பாதியில தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய கூட்டாளிகள் மூலமா கூட உங்களுக்கு பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பல நல்ல வாய்ப்புகள் சிறப்பாக அமையும். சக பணியாளர்கள், வாடிக்கையாளரோட நீங்க சாதுரியமா பழகுறதாலையும் பேச்சுல இனிமை கூட்டிக் கொள்றதாலும் உங்களுக்கு இந்த வியாபாரம் சிறப்பாகவே இருக்கும். மேலதிகாரிகள் உங்ககிட்ட பிரச்சனைக்கு வர தயாரா இருப்பாங்க. அதனால நீங்க கொஞ்சம் பொறுமையோட கைப்பிடிக்கிறதும் உங்களுடைய வேலையில முழு கவனம் செலுத்துறது நல்லது.
எதிரிகள் மாதிரியே உங்க கூட இருக்கக்கூடிய சக பணியாளர்கள் இருப்பாங்க. அதனால உங்க மனசுல பயம், பதட்டம் இது எல்லாமே வரலாம். தொடர்ந்து பணியில கவனம் செலுத்திட்டு வாங்க. இந்த பயம் பதற்றத்தை கைவிட்டுட்டு வாங்க. மாசத்தோட கடைசி வாரத்திலே நீங்க ரொம்ப நாளா மனசுல எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய விஷயத்துக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உத்தியோகம் மூலமா ஒரு பொருளாதார நிலை உங்களுக்கு உயர்வு உண்டாகும். தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிதமான பலன் கிடைக்கும். கூட்டாளிகள், நண்பர்கள், பங்குதாரர்கள் மூலமா கூட தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைப்பீங்க. அதே மாதிரி கிரக நிலையை பார்க்குறப்ப உங்களுக்கு சாதகமாகவே அமைஞ்சிருக்குது. தொழிலை விரிவுபடுத்த புதிய ஒப்பந்தங்கள் மேற்கொள்ள பல வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்க ரொம்ப நாளாவே இருந்துட்டு வந்த பல செயல்பாடுகள்ல முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கியம் பார்க்குறப்ப பல மன அழுத்தத்தால தான் பாதிக்கப்பட்டுட்டே வரீங்க. இந்த காலகட்டத்துல நீங்க அமைதியா இருக்கிறது நல்லது. உங்க வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்துல சின்ன சின்ன குறைபாடு வந்து நீங்கும். முறையான தூக்கத்தை நீங்க மேற்கொள்றதும் தொடர்ந்து ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு வர்றது நல்லது. தோல் மாதிரியான பிரச்சனை அப்பப்ப வந்து நீங்கும். தொடர்ந்து மருத்துவரோட ஆலோசனை பெற்றுட்டு வாங்க. எதையுமே பெரிய பாதிப்பு உண்டாகாது. மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இது சிறப்பான காலகட்டம்னாலுமே கல்வி கற்கிறப்ப பொறுமையா இருக்கிறது அவசியம். சக மாணவர்களோட பழகும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. கவனச்சிதறல்கள் அடிக்கடி உண்டாகலாங்கிறதால உங்க கவனம் முழுவதும் நீங்க படிப்புல இருக்கிற மாதிரி பார்த்து கொள்றது நல்லது. வெளிநாடு சென்று படிக்க நினைக்கக்கூடிய மாணவர்களா இருந்தா பலருக்கும் உங்களுடைய விருப்பம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இந்த வாரங்கள்ல அமையும். மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலனா பார்க்கிறப்ப மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு பண வரவுங்கிறது திருப்திகரமாக தான் அமைஞ்சிருக்குது. ஆனா வீண் செலவை நீங்க தவிர்த்துட்டு வரதான் உங்களுக்கு நல்லது. எப்போதுமே சேமிக்கிற பழக்கத்தை தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வாங்க. எந்த ஒரு வேலையும் செய்யறதுக்கு முன்னாடி அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை ஆராய்ஞ்சு பார்த்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நன்மையாவே முடியும். பயன் தராத முயற்சிகளாமே நீங்க கைவிட்டுட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி தேவையில்லாத பயணத்தை தவிர்க்கிறது நல்லது. பயன் இருக்கக்கூடிய பயணங்களை மட்டும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இதனால வீண் அலைச்சல் மட்டும்தான் ஏற்படும். பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களா இருந்தா ரொம்ப சாமர்த்தியமா செயல்பட்டீங்கன்னா நன்மை பல வகையில வந்து சேரும். தொழில போட்டி அப்பப்போ உண்டாகலாங்கிறதால நீங்க உங்க தொழில் வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க பேச்சுல இனிமையோட செயல்படுறதும் தொழில்ல நீங்க சகிப்புத்தன்மையில இருக்கிறது தான் நல்லது. அனுசரிச்சு போகிறதான் பல வகையில உங்களுக்கு முன்னேற்றத்தை இந்த வாரங்களை தொடர்ந்து கொடுக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களா இருந்தா குறிக்கோள் இல்லாம இருக்கக்கூடிய வீண் அலைச்சலை அப்பப்ப சந்திக்க வேண்டியதா தான் இருக்குது. இது எல்லாமே தவிர்த்துடுங்க. உத்திராடம் ஒன்னாம் பாதம் உடையவங்களுக்கு குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களோட நீங்க அனுசரிச்சு போகிறதான் பல வகையிலும் நன்மையை கொண்டு வந்து தரும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எந்த ஒரு முடிவையும் எடுங்க. அது நல்ல பலனாதான் இருக்கும். பிள்ளைகளை தட்டி கொடுத்து வேலை வாங்குறதா நல்லது. கண்டிப்பு காட்டாதீங்க. அதே மாதிரி அவங்களுடைய விஷயங்களை நீங்க நுணுக்கமா கண்காணிச்சுட்டு வர்றது நல்லது. உறவினர்கள் நண்பர்களோட டென்ஷன் இல்லாம பழகுறது உங்களுக்கு இந்த வாரங்கள்ல நல்ல பலனை கொண்டு வந்து தரும். தொடர்ந்து உங்க மனசுல மன அமைதி குறையிற மாதிரி இருந்தா சித்தர் பெருமக்களை வணங்கிட்டு வாங்க. உங்க போட்டியும் குறையும், மனசும் தெளிவடையும், நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயமும் நிறைவேறும்.
கூடவே சூரிய பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறாங்க. நினைச்ச காரியங்கள் தடங்கள் இல்லாம நிறைவேறக்கூடிய வாய்ப்பும், கேட்ட இடத்துல எல்லாமே பணம் கிடைக்கும். வியாபாரம் வெற்றிகரமா நடக்கும். தொழில புதிய முதலீடு செய்வீங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி சாதகமா இருக்கிறதால உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை தான். ஆன்லைன் வர்த்தகங்களத்துல கூட உங்களுக்கு அமோகமான பலன் இருக்குது. கமிஷன் வியாபாரம் செய்யறவங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமா இருந்தாலுமே சில நேரங்களில் சண்டை சச்சரவு ஏற்படத்தான் செய்யும். மன அமைதிக்குரிய வாய்ப்பு இருக்கிறதால தொடர்ந்து நீங்க கவனமா செயல்படுறது நல்லது. அதே மாதிரி விருந்து நிகழ்ச்சிகளுக்கு கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் உங்க அந்தஸ்தை உயரக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சு போகுது. கூடிய விரைவிலேயே நீங்க அதிக லாபம் பெறக்கூடிய பல நல்ல வாய்ப்பு பெற போறீங்க. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.